Krishnagiri Pochampalli அருகே அரசு பள்ளி மாணவிக்கு கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கிறது. தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அரசு பள்ளியை முற்றுகையிட்டு பெற்றோர், உறவினர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் தற்பொழுது இந்த சம்பவத்தை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மேலும் பாதிக்கப்பட்ட மாணவி கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனையில் தற்பொழுது சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் குற்றச்சாட்டிற்கு உள்ளான மூன்று ஆசிரியர்களிடம் தற்பொழுது போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாஸ்கர் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் பாஸ்கர், இந்த சம்பவம் தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அர்னேஷ். அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த மகாதேவ கொல்லள்ளியில அரசு நடுநிலைப் பள்ளியில் செயல்பட்டு வருகின்றது. இந்த அரசு நடுநிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு பயின்ற ஒரு மாணவி அப்பள்ளியைச் சேர்ந்த அதாவது மூன்று ஆசிரியர்கள், குறிப்பாக இரண்டு பட்டதாரி ஆசிரியர்களும் ஒரு இடைநிலை ஆசிரியர்கள் உட்பட மூன்று பேர் கூட்டு பலாத்காரம் செய்து செய்து வந்ததாக அதாவது குழந்தையின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பள்ளியை முற்றுகையிட்டு பள்ளி வளாகம் முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக பள்ளி மாணவியின் கிராமமான தாதனூர் கிராமத்தில் போலீசார் அதிகளவு குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் பாதிக்கப்பட்ட மாணவி கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு அவருக்கு பரிசோதனை அதாவது மருத்துவ பரிசோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் குற்றம் சாட்டப்பட்ட மூன்று ஆசிரியர்களையும் அதாவது காவல்துறை சார்பில் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக டிஎன்ஏ விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். மேலும் பள்ளி கல்வித்துறை சார்பில் அவர்களை உடனடியாக பணி நீக்கம் செய்து இடை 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 பணி நீக்கம் செய்து உத்தரவிட்டுள்ளனர். இந்த சூழ்நிலையில் அதாவது பள்ளி சிறுமி அவரது பெற்றோரிடம் பேசிய ஆடியோ பதிவில் எனது வாயை பொத்தி கற்பழிப்பு செய்ததாகவும் அதனால் என்னால் கத்த முடியவில்லை என தனது பெற்றோரிடம் போனில் பள்ளி மாணவி தெரிவித்த ஆடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக இந்த பள்ளியில் மொத்தம் மூன்று பெண் ஆசிரியர்களும் மூன்று ஆண் ஆசிரியர்களும் ஒரு தலைமை ஆசிரியர் உட்பட ஏழு பேர் பணி செய்து வருகின்றனர். குறிப்பாக இந்த பள்ளியில் நூத்தி அறுபது மாணவ மாணவியர்கள் பயின்று வருகின்றனர். மேலும் காவல்துறையினர் அதாவது ஆர்ப்பாட்டத்தில் அதிக அளவு மக்கள் அதாவது குறிப்பாக இருநூறுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் போலீசார் அதிக அளவு குறி குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அருணேஷ்.
விவரங்களுக்கு நன்றி பாஸ்கர்.